எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் ராம உதயா முத்துக்குமரன். சாருலதா அக்காவின் பெண்மையடைந்த புனித விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வாழ்வின் முதல் படியை எடுத்து வைத்த அக்கா என்றும் தன் பெற்றோரின் செல்வத் திருமகளாய் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஒரு கழு பிணி எழாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் குலையாத நீதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் மிகுந்த இறையன்பும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.